சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. ரெடி பண்ணி என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு டென் மினிட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக ஷைனிங்காக க்ளோவாக இருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணால், இது கூட சேர்த்துருக்க முக்கியமான ஒரு பொடி என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம சேர்த்துருக்க முக்கியமான பொடியோட என்னென்னலாம் நம்ம சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா தக்காளி பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நல்லா பழுத்த ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிட்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு தக்காளி பழத்தை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழம் எடுத்தாலே உங்களுக்கு போதும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அதை இப்படியே பயன்படுத்தினோம்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு நல்லா திக்கான ஜூஸாக நமக்கு கிடைக்கும். இது நமக்கு தேவையில்லை, நம்ம இதெல்லாம் கீழே போட்டுடலாம். நல்லா திக்கான ஜூஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றது பார்க்கலாம். அதாவது நம்ம உளுந்து தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டு உளுந்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி உருட்டு உளுந்து, இந்த உளுந்தை வந்து லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். அந்த பவுடரை தான் இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸுக்கு அப்படியே உங்கள் ஃபேஸ் வந்து மில்க் ஒயிட்டில் சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த உருட்டு உளுந்து. இப்போ இதோட பொடியை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம இதில் வந்து இந்த உளுந்தோட பொடி நல்லா அரைச்சி எடுத்த பொடி தான். நல்லா இந்த மாதிரி நைஸாக நீங்கள் அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்துட்டு நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதை தேவையான அளவு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு தான் எடுத்துருக்கேன். நல்லா இதில் வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, உளுந்து நம்ம அரைச்சி எடுத்தோம்னா, அதனால நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது கூட வந்து அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடலை மாவு. இந்த கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து உளுந்து மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம், கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டோம். உளுந்து மாவு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. கூட நம்ம ஹனி சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. தக்காளி ஜூஸில் ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான். இதை மட்டும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு உங்கள் ஃபேஸை பாருங்கள், அப்படியே ஜொலிக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸு. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம ஃபேஸ் தானே இந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த பேக்கை வந்து நான் உங்களுக்கு என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வாங்க இந்த பேக்கை வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து இப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உளுந்து மாவு இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் ஒட்டும். இல்லைன்னா அப்படி இப்படி கீழே வழிய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபேஸில் வந்து நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உளுந்தை வந்து நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு கூட மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இதை வந்து பயன்படுத்துங்க. அப்போ தான் நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு.
உங்களால் இந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த உளுந்து மாவோட நீங்கள் மில்க் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகிடும். நம்ம உளுந்து மாவு தான் ஆட் பண்ணியிருக்கோமே, எதுக்கு கடலை மாவு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது ஃபேஸில் நல்லா உங்களுக்கு பிடிக்கும், நல்லா வந்து பிரைட்டாக்கி கொடுக்கறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஆயில் ஸ்கின்னாக இருந்தால் ஆயிலெலாம் அப்படியே எடுத்துரும் அந்த கடலை மாவு யூஸ் பண்ணுறதுனால. அதனால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் முகத்தில் டேன் இருந்தாலும் அந்த டேனெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணிடும். கண்ணை சுற்றி கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம், எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நைஸாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும் அந்த உளுந்து மாவு மட்டும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நெக்குக்கும் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக்கு ஒரு கலர்லேயும் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் என்ன பேக் போட்டாலும் என் ஃபேஸ் வந்து பிரைட்டாகவே ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அடுத்தடுத்து இதை தான் ட்ரை பண்ணுவீங்க, அந்தளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஃபுல்லாக நல்லா திக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் லைட்டாக தண்ணி தொட்டு ஈரப்படுத்தினாலே உங்களுக்கு ஃபேஸில் ரொம்ப ஒட்டி இருக்கிறதெல்லாம் அப்படியே கையிலேயே வந்துடும். எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு சர்க்குலர் மோஷனில் இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கும் பொழுது உங்கள் ஃபேஸ் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், டேனெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும், உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக மைல்டாக பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணி என்றைக்குமே நீங்கள் மசாஜ் பண்ணக்கூடாது. லைட்டாக அடிக்கடி தண்ணி தொட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ண பண்ண ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணிடும்.
இப்போ நல்லா ஜென்டலாக மசாஜ் கொடுத்தாச்சு. நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி வந்து காட்டுறேன். ஃபேஸ் நான் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ப்ரைட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த உளுந்து மாவு வச்சு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஃபேஸை ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக்கி கொடுக்குது. ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ப்ளீச் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளீச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஃபேஸு செம்மையாக இருக்குது, நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள் ஃபேஸில். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதில் வந்து நம்ம தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக எவ்வளோ டேன் இருந்தாலும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இதை வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் இதை வந்து அப்ளை பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இந்த உளுந்த மாவோட வெறும் ஹனியை மட்டும் மிக்ஸ் பண்ணி கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பேக் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவோட பார்க்கலாம். Thank you friends, see you, bye.